வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் MAHA MARKET INSIGHT TAMIL. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் செப்டம்பர். இன்னைக்கு ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டை பற்றி பார்ப்போம். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா twenty five thousand fifty six வந்து க்ளோஸ் ஆச்சு மார்க்கெட்டு. ஸோ சுமார் வந்து நூற்றி பன்னெண்டு புள்ளிகள் வந்து டவுனாக க்ளோஸ் ஆச்சு. சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தாறு புள்ளிகள் வந்து டவுனில் க்ளோஸ் ஆச்சு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேர்ல்டில் வந்து அமெரிக்கா இந்தியா ட்ரேட் டென்ஷன் வந்து இன்னுமே இருக்கு, ஓகேங்களா? ஸோ இந்திய ரூபாயின் மதிப்பு வந்து ரெக்கார்ட் லோ கிட்ட வந்து போயிட்டு இருக்கு. இப்போ தங்கம், கச்சா எண்ணெய் விலை வந்து வேர்ல்டு மார்க்கெட்ல முக்கியமாக ரோல் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்கு. ஐடி செக்டருக்கு வந்து ஹெச் ஒன் பி விசாவை பற்றிய செய்தி காரணமாக வந்து ரொம்பவே ப்ரெஷர் அதிகமாக இருக்கு. அதனால வந்து ஐடி செக்டர்ல வந்து கொஞ்சம் கவனமா இருங்க. இப்போ டெக்னிக்கல் லெவல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சப்போர்ட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல இருக்கு, ஓகேங்களா? அதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா twenty four thousand nine hundred fifty வரைக்கும் போகலாம். மேலே பார்த்தீங்கன்னா twenty five thousand one hundred fifty, அதை பிரேக் பண்ணிச்சுன்னா twenty five thousand three hundred வரைக்கும் போகலாம். Max Pain பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பக்கத்தில் தான் இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து ரேஞ்ச் பவுண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு, ஓகேங்களா? ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா கால் சைட்ல பார்த்தீங்கன்னா twenty five thousand two hundred, அதை பிரேக் பண்ணிச்சுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல இருக்கு, ஓகேங்களா? புட் ஓஐ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல இப்போ வந்து புட் ஓஐ அதிகமாக இருக்கு, ஓகேங்களா? ஸோ இந்த மார்க்கெட் ரேஞ்ச் பவுண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருந்தாலும் நீங்க வந்து சேஃபாக ட்ரேட் பண்ணுங்க இன்னைக்கு, ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இன்னைக்கு சென்செக்ஸோட எக்ஸ்பைரி, ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு புல்ல வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் மேல வந்து சஸ்டைன் பண்ணிச்சுன்னா ஃபர்தரா வந்து அப்பும் கொடுக்கறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒரு குருஷியல் லெவலா ப்ளே பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு, ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு கொஞ்சம் சேஃபா ட்ரேட் பண்ணுங்க நண்பர்களே. Thank you.